ஈஸியான முறையில் ராகி களியும் சிக்கன் குழம்பும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கைஸ், நம்ம களி கிண்டும் போது ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் மாவு இதில் எடுத்துக்கணும். இது வந்து ராகி மாவு. இதில் தான் நான் வந்து இப்போ களி செய்ய போகிறேன். ரெண்டு டம்ளர் மாவு ரெண்டு பேருக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தனியாக வந்து நம்ம தண்ணியை வந்து கொதிக்க வச்சு வச்சுக்கணும். இப்போ கொதிக்கிற தண்ணியை நம்ம என்ன பண்ணுறோன்னா தேவையான அளவுக்கு இப்படி நம்ம ஊற்றுறோம். ஊற்றிட்டு இது வந்து நான் வந்து ஒரு மெஷர்மெண்ட்டெல்லாம் இல்லைங்க, சும்மா தான் அப்படியே ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், இது கிண்டும் போதே உங்களுக்கு வந்து அப்படியே கட்டியாக மாறுதா. திரும்ப என்ன பண்ணுறோம், பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி கிண்டணும். ஏதாவது ஒரு துணி இருந்ததுன்னா பிடிச்சிக்கிட்டா ஈஸியாக இருக்கும். களி செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலைங்க. இந்த மாதிரி நம்ம பேரண்ட்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளால் நமக்கு பண்ண முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா இதை அதை விடவே சூப்பராக பண்ணலாம். பார்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு இப்படி எடுத்து இப்படி களியை வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்படி நம்ம கலக்கிட்டே இருக்கணும். தண்ணி பத்தலை, அதனால் நான் திரும்ப ஊற்றுறேன். பார்த்துக்கோங்க. இல்லத்தரசிகள் வீட்டில் வந்து களி செய்கிறது ரொம்ப கஷ்டம்னுலாம் நினைக்க வேண்டாம். ரொம்ப ஈஸியான வேலைங்க. இது மட்டும் கரெக்டாக நம்ம ப பதமாக இப்படி கிண்டிக்கணும். அப்படியே பாஸ் பண்ணு, விடு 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 விடு. பாஸ் பண்ணியிருக்கியா, எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன்.
கைஸ், இது வந்து இப்படி நான் ஒரு துணி பிடிச்சிக்கிட்டேன், ஏன்னா கொஞ்சம் இந்த பாத்திரம் சூடாக இருக்குது. இந்த மாதிரி பிடிச்சிட்டு இப்படி நம்ம டைட்டாக அப்படி வச்சு இப்படி கிண்டணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. இப்படி கிண்டணும் விடாமல். இப்படி நம்ம கிண்டும் போது உங்களுக்கு எங்கெல்லாம் புருட்டு இருக்கோ அதெல்லாம் சரியாயிரும். இந்த பிளெண்டர் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வச்சுட்டு நம்ம இப்படி வந்து நல்லா அழகாக இப்படி கிண்டிக்கலாம்.
எலக்ட்ரிக் பிளெண்டர் இருந்துச்சுன்னா ஈஸியாக பண்ணிடலாம்.
அதுல எல்லாம் பண்ணக்கூடாது, எலக்ட்ரிக்கல்ல எல்லாம், ஏன்னா சூடான பொருள் இல்லை இது,
ஏன் அது சில்வர்மா?
அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதனால் நம்ம இந்த மாதிரி கையில் நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும் கைஸ். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு. நான் வந்து இன்றைக்கி சிக்கன் குழம்பும் களியும் செய்கிறேன். இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு நைட்டு டின்னர்.
ம் கைஸ், இப்போ இந்த குக்கருக்குள்ளே நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இங்கே பார்த்துக்கோங்க, நான் எந்த அளவுக்கு வந்து கிண்டியிருக்கேன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோதான், போதும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதை வந்து இப்படி நம்ம குக்கருக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு அழகாக ஒரு மூடி வந்து இதுக்காக ரெடி பண்ணி அந்த மூடியை வந்து நம்ம இப்போது இது மேலே இப்படி வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா குக்கரை நம்ம டைட்டாக மூடி வச்சுட்டா போதுங்க, வேறு எதுவுமே வேண்டியதில்லை. குக்கரை வந்து நம்ம டைட்டாக மூடி ஒரு விசில் விட்டுருங்க, ஏன்னா அது வேகிறதுக்கான டைம் இது. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் விசில் போட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
வழக்கம் போல் நம்ம சிக்கன் குழம்புக்கு தேவையானது செய்ய ஆரம்பிச்சிடலாம். வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுட்டு அது கூடவே மூணு பெரிய வெங்காயத்தை வெட்டி தாளிக்கிறோம். தாளிச்சதுக்கப்புறமா அது கூடவே நம்ம சிக்கன் அலசி வச்ச சிக்கனையும் உள்ளே போடுறோம். இந்த தேங்காய் விழுந்ததில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை எடுத்து தா வணக்கிட்டு அது கூடவே வந்து ஒரு அரைமுடி தேங்காய் மூணு தக்காளியை வச்சு அரைச்சி அந்த விழுதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் அந்த தண்ணியை கூட மீதி வைக்காமல் அதுலேயும் நம்ம கொஞ்சம் அந்த கிரேவி இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கரம் மசாலா நம்ம கொஞ்சம் போடுறோம். அது நான் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன்லலாம் அளந்து போட மாட்டேங்க, குத்து மதிப்பாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் எவ்வளோ இருக்குன்னா ஒரு டூ ரெண்டு ஸ்பூனுன்னு வச்சுக்கோங்களேன். அது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் நமக்கு வந்து ராகி களி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து மீதம் இருக்கிற சிக்கன் பொடியையும் நான் போடுறேன். அதாவது சக்தி சிக்கன் மசாலா. ஃபஸ்ட்டு போட்டது கரம் மசாலா, இது சிக்கன் மசாலா. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டி விடுறேன். கிண்டி விட்டுட்டு இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்தணும் இப்போது. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகா பொடியும் போட்டுக்கலாங்க. நான் வந்து மிளகா பொடி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் காரம் ஆல்ரெடி இருக்கும் அப்படிங்கிறனால நமக்கு தேவையாங்கிற அளவுக்கு நமக்கு மிளகா பொடி போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. களிக்கும் சிக்கனுக்கும் வேறு லெவலாக இருக்குங்க.
அருமடா. அப்படியே ஒரு சிக்கன் லெக் பீஸ் எடுத்து அப்படியே புகை வர வர ராகி களியும் நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் அப்படியே எடுத்து போட்டு நல்லா குழம்புல துவைச்சு ராகி கோழி ஒரு ஒரு வாய், chicken leg piece.
Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thank you so much வாட்சிங் my channel. அனைவருக்கும் நன்றி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ராகி களியும் சிக்கன் குழம்பும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.